Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மிளகாத்தூளெல்லாம் எதுவும் சேர்க்காம மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சிட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கடாயில் ஒரு அஞ்சு காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன், கொஞ்சமாக தனியா போட்டிருக்கேன், கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து ஜாஸ்தி போட வேணாம், சும்மா ஒரு அஞ்சாறே இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும், நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வ வறுத்து எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், தேங்காவும் நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு, வெந்தயம் கடுகு போட்டாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பழுத்த தக்காளி இருந்ததுன்னா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதுக்குள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த மசாலா வதங்கினதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க மீன் குழம்பு வந்து கெட்டியாக வேணும்பாங்க, ஒவ்வொருத்தவங்க தண்ணியாக வேணும்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ வந்து உப்பு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிற மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும், மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான வறுத்தரைச்ச மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போதும் போல் செய்யாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி மிளகா தனியா இதெல்லாமே அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.